2026 விஜயுடைய சிஎம் கனவு பாதி பலிக்கும். அவங்கள அரவணைச்சு போய் ஆட்சி பீடத்துக்கு போய் மக்களுக்கு நான் சர்வீஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மைண்டுக்கு வந்துட்டாருன்னா Edappadi CM, Vijay deputy CM. நான் தான் அடுத்த தமிழக முதல்வர் அப்படின்னு சொல்லுவது என்பது நடைமுறை சாத்தியம் இல்லை. அதுக்கான பலம் அவரோட ஜாதகத்தில் இல்லை. அவருக்கு வந்து சனிமாந்தி சேர்க்கை சூரியனோட சேர்ந்து இருக்கிறதால மரணத்தை கொடுக்கும்.
ம். ம்.
அவருடைய இதுல மரணம் நிகழும். என்னைக்காவது வந்து கௌரவ வேடங்கள் இந்த மாதிரிலாம் நடிப்பார் வழியே சினிமா அவருக்கு அரசியல் பிரகாசமாக தான் இருக்கு. சில கருத்துக்களை மட்டும் ஒரு மாற்றிக்கொண்டு வழி நடத்தினாங்கன்னா
தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களோட ஜாதகத்தின்படி 2026 அவரது சிஎம் கனவு பலிக்குமா?
2026 விஜயுடைய சிஎம் கனவு பாதி பலிக்கும்.
பாதி பலிக்கும். ஆ.
எப்படின்னா அவருக்கு வந்து 9ஆம் இடத்து சனி இப்போ வரப்போறார்.
ம்.
வர மார்ச் மாதம் 9ஆம் இடத்து சனி யோக சனி காலம் தொடங்க போகுது.
சரி.
அந்த யோக சனி காலமே தொடங்கினாலும் அவருக்கு ராகு பாதிப்பில் இருக்கார்.
ம்.
ராகு என்பது வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாத்தா வழி யோகத்தை குறிப்பதெல்லாம் ராகு, பாட்டி வழி யோகத்தை குறிப்பதெல்லாம் கேது.
தாத்தா. ம்.
அது மாதிர்கர்மான்னு சொல்றது, இது வந்து பிதிர்கர்மான்னு சொல்றது.
ம்.
அந்த பிதிர்கர்மா மாதிர்கர்மாங்கிறது அவருக்கு இருக்கு.
ம்.
அந்த ராகு வந்து சினிமா புகழை தந்தது, ஒத்துக்கிறோம். ஆனால் வந்து அதே ராகு வேற்று மதம் அப்படிங்கிறது அவர் வந்து வெறும் விஜய் இல்லை, Joseph Vijay.
ம். Joseph Vijay.
அந்த ஜோசப் விஜயாக வச்சிருக்கு அந்த ராகு.
ம்.
இன்னமும் ஒரு ஜோசப் விஜயாகத்தான் இருக்காரு வழிய விஜயா வரல.
வரல.
அப்ப விஜயாக வந்து வேற்று மதத்தை அரவணைக்கணும். இப்போ வேற்று மத கட்சின்னு சொல்ற பிஜேபி மாதிரி ஆட்களை அரவணைக்கணும்.
ஆமா.
அப்படி அரவணைச்சா இவர் அரசியலில் பெரிய பிளாட்ஃபார்ம் வரலாம்.
ம்.
இப்போ ஒண்ணுமே இல்லை. இப்போ நான் சொல்ற கனவு இப்போ அவருக்கு யோக சனி காலம் இருக்கு.
சரி.
அதே மாதிரி குருங்கிற ஓட்டு அரசியலும், குரு தான் ஓட்டு.
ம்.
ஒருத்தனுக்கு குருபலம் அதிகமாக இருந்தால் ஓட்டு அரசியலில் ஜெயிக்க முடியும்.
சரி.
குருபலம் இல்லைன்னா அவங்க ஓட்டு அரசியலில் ஜெயிக்கவே முடியாது. கௌரவ பதவி வாங்கிட்டு போயிடுவாங்க. மாவட்ட தலைவராக, மாவட்ட செயலாளராக இருப்பாங்க.
ம். ம்.
அதே மாதிரி இந்த மாநிலங்களவை எம்பி இந்த மாதிரி வாங்கிக்குவாங்க. இப்போ இவருக்கெல்லாம் ஓட்டு அரசியல் ரொம்ப கம்மி. யார் கமலுக்கெல்லாம் ஓட்டு அரசியல் ரொம்ப கம்மி.
ம்.
அதனால தான் ஓட்டு அரசியலெல்லாம் அவரால் ஜெயிக்க முடியல.
ம்.
பள்ளிக்கூடம் கல்லூரி போய் படித்த நாட்கள் அவர் ரொம்ப கம்மி.
கம்மி. ம்.
அதனால தான் அவர் ஓட்டு அரசியலில் ஜெயிக்க முடியல, மாநிலங்களவையில் வாங்கிட்டார். அந்த மாதிரி வந்து ஓட்டு அரசியலுங்கன்னு ஒன்று வேணும். அது நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். முத முத வந்து கண்டிப்பாக வந்து விஜய் கட்சி தொடங்குவார்னு நான் சொல்லிட்டேன்.
ம்.
அப்பயே நான் சொல்லிட்டேன். அப்பயே சொல்லும்போதுனா அந்த குருங்கிற ஒரு தன்மை, குருவாக ஒருத்தரை ஏற்றுக்கணும். அந்த குருவோடைய வழிகாட்டுதல். இப்போ வந்து விஜயகாந்துக்கு வந்து குருபலம் கம்மியாக இருந்தது.
ம்.
அப்போ பண்ருட்டி ராமச்சந்திரனை குருவாக ஏற்றுக்கொண்டு அவரோட வழிகாட்டுதல் இப்படி போனார். இவர் ஒரு எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்தார்.
தலைவர்.
அதே மாதிரி குருவாக யாரையா ஏற்றுக்கிட்டு பழுத்த அரசியல்வாதியை ஏற்றுக்கிட்டு இவர் வரணும். இன்னும் அதுக்குள்ளார வரல.
ம்.
ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதினா என்ன, நான் தான் இப்போ அர்த்த சாஸ்திரத்தில் சொன்னேன் இல்லையா, சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தலைமை பண்புக்கு போய் மக்களை வழிநடத்துவது, அதுதான் அரசியல்வாதி.
ஆமா, ஆமா, ஆமா. போய் மக்களுக்கு.
இன்னும் இவர் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தவே இல்லை. அவங்க இப்போ பிஜேபி எந்த மதமாக இருக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ம்.
அதை விட்டுட்டு நான் ஜோசப் விஜயாக இருக்கிறேன், விஜயா மாறி நான் அவங்கள அரவணைச்சு போய் ஆட்சி பீடத்துக்கு போய் மக்களுக்கு நான் சர்வீஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மைண்டுக்கு வந்துட்டாருன்னா Edappadi CM, Vijay deputy CM, Chandrababu Naidu CM, Pawan Kalyan deputy CM, அந்த கேட்டகரிக்கு வந்துட முடியும்.
Pawan Kalyan.
இந்த 2026 எலெக்ஷன்லயே பலமாயிடுவாங்க.
ம்.
அப்போ பலமாக போகும்போது திமுகவை வீழ்த்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
ம்.
அப்படி இல்லாத பட்சத்தில் இவர் ஒரு ஓட்டு அரசியலாக மட்டும்தான் இருப்பார் ஒழிய இவர் வந்து பலமாக வந்து உட்கார முடியாது. ஒன்று. ரெண்டாவது, இவர்கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞர் கூட்டம். அந்த இளைஞர் கூட்டங்கிறது குதிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த இளைஞர் கூட்டம் குதிக்க ஒரு பொண்ணு எங்கே இருக்கும்போது ஓடுவாங்க, ஒடியாருவாங்க.
ஆமா, ஆமா.
அதே மாதிரி வந்து ஒரு ஆண் எங்கே இருக்கும்போது ஓடுவாங்க, ஒடியாருவாங்க. அந்த எங்கான அந்த இளைஞர் கூட்டத்தை மட்டும் வைத்துக்கொண்டு இவர் நான் எல்லாமே ஜெயிச்சிருவேன், நான் தான் அடுத்த தமிழக முதல்வர் அப்படின்னு சொல்லுவது என்பது நடைமுறை சாத்தியம் இல்லை. அதுக்கான பலம் அவரோட ஜாதகத்தில் இல்லை.
மக்கள் துணை நிற்பாங்களா? அவரோட ஜாதகத்துக்கு படி ஒரு பக்கம் ரசிகர்கள் நிக்கிறது இருக்கட்டும், ரசிகர்கள் ஒரு பக்கம் தொண்டர்களா மாறி மக்கள் நிற்பாங்களா அவங்க?
மக்கள் ஃபுல்லாக எப்படி நிற்க முடியும்? அவருக்கு அந்த பலம்லாம் இப்போதைக்கு இல்லை.
ம்.
இப்போதைக்கு டெப்டி சிஎம் ஆகிறதுக்கான பலம் இருக்கு, அதை நம்ம ஒத்துக்கிறோம்.
ம்.
ஏன்னா சனி வந்து 9ஆம் இடத்து சனியாக யோக சனியாக வராரு. ஆனால் ராகுங்கிறது வேற்று மதத்தை அரவணைக்கிறது, அது பண்ணலை ஒன்று.
ம்.
இன்னொன்று குருங்கிறது குருவாக யாரையாவது ஏற்றுக்கொண்டு ஓட்டு அரசியலுக்குள்ள கொண்டு வருது, அதை பண்ணலை. இது ரெண்டையும் பண்ணி டெப்டி சிஎம் ஆகி அதுக்கப்புறம் சிஎம்மாக நீங்கள் ட்ரை பண்ணி கட்சி எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஓகே.
ம். ம்.
அதை விட்டுட்டு நான் இப்பயே சிஎம் நின்னா அது வந்து ஏதோ இது எப்படின்னா, என்கிட்ட விதை இருக்குது, என்கிட்ட விதை இருக்குது, அந்த விதையை சரியாக விதைச்சி அதை அறுவடையாக மாற்றணும்.
விதை இருக்கு.
அதை விட்டுட்டு நான் விதையை வந்து வச்சுக்கிட்டு இருந்து நான் சரியாக விதைக்க மாட்டேன்னா விதையெல்லாம் அழுகி போயிடும்.
ம்.
இப்போ அவர் வந்து அதை தான் அவர் மாற்றணும், அந்த சித்தாந்தத்துக்கு வரணும். ராகுங்கிறது பலம் இல்லை. இப்போ உதயநிதி இருக்காங்கன்னா அவருக்கு ராகு பலம் யானை பலமாக இருக்குது.
ஆ. ஆமா.
ராகுங்கிறது யாரு? தாத்தா, அவங்க அப்பாவுடைய அப்பா, யானை பலம் தானே, கலைஞர் பேரங்கிற இமேஜ் இருக்குல்ல.
தாத்தா. ம். ஆமா.
இவருக்கு எங்க இருக்கு அந்த ராகு பலம்? இல்லை,
யாரும் தெரியாதே.
ராகு பலம் இல்லை. ராகு பலம் இல்லாத பட்சத்தில் அந்த ராகுங்கிறது வேற்று மதம், வேற்று இனம், வேற்று மொழி.
ம்.
அப்ப இந்த ராகு வந்து வேற்று மதத்தை இழுக்கிறது.
ம்.
இப்ப பிஜேபி கூப்பிடுறாங்க, நீ வந்து நான் பிஜேபி இந்துத்துவா அப்படின்லாம் யோசிக்காம ஓகே எனக்கு வந்து தலைமை பண்புக்கு நான் இருக்கேன். இப்போ அவர் சிஎம்பா, நான் டெப்டி சிஎம்பா, எனக்கு ஒரு ஓட்டு வங்கி, இளைஞர் ஓட்டு வங்கி இருக்குப்பா, அவங்களுக்கு அந்த கட்சிக்கான வீட்டில் இருக்கிற மூத்தார்களுடைய ஓட்டுலாம் இருக்குப்பா, அப்போ ரெண்டு பேரும் சேர்த்து ஆட்சி அமைப்போம்ப்பா, அதுக்கப்புறம் வந்து கட்சியோட பலத்தை நம்ம வளர்த்து அதுக்கு அடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகரும் அப்படின்னு முடிவெடுத்து விட்டால் சூப்பர், அவங்க தான் ராஜா, அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம். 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 மாற்றங்கள் இருக்கும்.
மாற்றமே இல்லை, செம்ம மாற்றம் அது.
ம்.
திமுக வந்து அப்படியே இந்த எலெக்ஷனில் வந்து கொஞ்சம் பின்னடைவு கொடுத்துரும், இவங்க அடிச்சு தூக்கிட்டு வந்துருவாங்க.
ம்.
அப்படி இல்லாத பட்சத்தில் அது வந்து சிரமத்தை கொடுக்கும். ஏன்னா உதயநிதி யானை பலத்தில் நிற்கிறார் ஒன்று. ரெண்டாவது, TVK பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஜனஜாதகத்தில் குருபலம், குருவா ஒருத்தரை ஏற்றுக்கணும்னு சொன்னா அதுக்கடுத்து வந்து சனி மாந்தி.
ஆமா. ம்.
இப்போ எனக்கு சொல்லும்போது என்ன சொன்னீங்க? மாந்தி ஜோதிடன்னு சொன்னீங்க.
அகில உலக மாந்தி ஜோதிடர்ன்னு சொன்னேன்.
மாந்தினா மரணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்.
ஓகே.
நான் ஏற்கனவே ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் இவர் மாநாடு போட்டார் இல்லையா, இங்கே வி சாலையில் போட்டார்ல, அப்பயே 2 பேர் இறந்தாங்க இல்லையா, அதை நான் சொல்லியிருப்பேன்.
ஆமா. ஆமா. விக்ரவாண்டி சிலை. ஆமா. ம்.
ஏன்னா மரணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் மாந்தி.
மாந்தி.
அவருக்கு வந்து சனி மாந்தி சேர்க்கை, சனி மாந்தி சேர்க்கை சூரியனோட சேர்ந்து இருக்கிறதால மரணத்தை கொடுக்கும்.
ம். ம்.
அவருடைய இதில் மரணம் நிகழும். இவர் சனிக்கிழமை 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 போய் மக்களை சந்திக்கணும்னு நினைச்ச ஒரு மனுஷன் அந்த சனி வக்ரமாக இருக்கிறார், சனி மாந்தி சேர்க்கை, மரணம் நிகழ்ந்து விடுமேன்ற பயம் இவருக்கு ஏன் இல்லை?
ம்.
அதை ஏன் கணிக்கல?
இல்ல. ம்.
அது அவருக்கு தெரியலையோ என்னமோ. ஆனால் இனிமேல் அதை திருத்திக்கணும். அவரோட ஜனஜாதகத்தில் என்றுமே அந்த மரண நிகழ்வு என்பது தன்னுடைய தொண்டர்கள், தன்னுடைய ரசிகர்கள், தன்னுடைய கட்சிக்காரர்கள் அதை பாதிக்கப்படுவார்கள் என்பதை உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி திருத்தி அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் போடும்.
எதிர்காலத்திலையும் இது மாதிரியான கண்டம் ம்.
எதிர்காலத்தில் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு.
இதோட முடியாது.
இந்த அளவுக்கு பெரிய நிகழ்வுகள் நடக்குதோ, சின்ன நிகழ்வு நடந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
அவருடைய இதில் வந்து மரணம் என்பது இருக்கும். அந்த சனி மாந்தி சேர்க்கை, அந்த மாந்தி சப்தாம்சம் அடைஞ்சிருக்கிறத அவர் வந்து டீஆக்டிவேட் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிடணும்.
இது
அதுக்கு தகுந்த மாதிரி குருவாக யாரையா ஏற்றுக்கணும். மாந்தி பலமான ஆள், அதை யாராவது ஏற்றுக்கிட்டு, அதான் சொன்னல அந்த குரு ஆலோசகர் அதன் மூலியமா போட்டு ஸ்பிளிட் பண்ணி மக்களை சந்திச்சு மக்களை அரவணைச்சு போகணும்.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ம். ம். ம்.
அதை விட்டுட்டு மரணம் நிகழ்ந்துருச்சு, அதுக்கப்புறம் நான் அழுகுறேன் அப்படின்னா அது வந்து தலைவனுக்கான பண்பு அல்ல. நிகழ்ந்த பிறகு ஒரு விஷயத்தை பற்றி கவலைப்படுவதோ, அதற்கு நஷ்ட ஈடு கொடுப்பதோ, அதற்காக அழுவதோ இல்லை, தலைமை பண்புக்கு அழகு இல்லை.
தலைமை பண்புல.
ஆனால் நிகழ்வதற்கு முன்னாடி தடுப்பது தான் ஒரு தலைமை பண்புக்கு அழகு. இனிமேலுக்காக அதை அவர் கடைபிடிக்கணும்.
ஜாதக பரிகாரம் அப்படின்னா அவருக்கு என்ன பண்ணலாம்? இந்த ஒரு விஷயங்கள், இந்த மாதிரி கண்டங்கள் நடக்காம.
இல்லைங்க, அதுதான் அந்த குருவாக ஏற்றுக்கணும். இது போய் நான் போய் இந்த கோயிலில் பரிகாரம் பண்ணுறேன், அந்த கோயிலில் பரிகாரம் பண்ணுவது என்பதை விட அந்த குருவாக யாராவது ஒரு பழுத்த அரசியல் இதை ஏற்றுக்கிட்டு இப்போ இவங்க அந்த பழுத்த அரசியல் எதுனா என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன் இந்த இடத்துல கொடுக்குற, இந்த இடத்துல ஒரு 40 இப்போ 10,000 பேருக்கு 40,000 பேர் கூட்டிட்டா என்ன பண்ணுறது, நீ உன்னை பார்க்கறதுக்கு நிறைய கூட்டம் கூடுவாங்க, அப்போ ஸ்ப்ளிட் பண்ணு, 10 10 இப்போ ஸ்ப்ளிட் பண்ணி உனக்கு வந்து நீ வந்து இ பாஸ் மாதிரி போடு, எனக்கு இவ்வளோ பேரை தான் பார்க்க முடியும், இவ்வளோ பேரை தான் பார்க்க முடியும்னு போடு, இல்லாட்டினா வந்து பெரிய கிரவுண்டில் வைக்க சொல்லி அவங்க ஆலோசனை கொடுப்பாங்க.
ம். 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 ம்.
அதுக்கு தான் அந்த தலைமை பண்புன்னு தேவை. ஏன் இவரை விட அதிக கூட்டம் கூடுவது வந்து விஜயகாந்துக்கு ஏன் அதில் நடக்கல?
இது ஆமா. ம்.
பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு தலைமை பண்பு இருந்துச்சு இல்ல, பழம் இருந்துச்சு இல்ல, அந்த பழம் வந்து வழி நடத்துச்சுல்ல, அதே மாதிரி மற்றவங்களை அரவணைச்சு போனாங்கல்ல, அதில் வந்து பிரேமலதா மேடம்லாம் இருந்தாங்க, அவங்கவுங்க அந்த திறன் எல்லாரும் அவங்க கை கொடுத்து பேசுனாங்கல்ல.
ஆமா, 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 ஆமா. ம்.
இவரோட அதிகமாக கூட்டம் கூடினதுங்க அவருக்கு.
ஆமா, கண்டிப்பா.
அதில் வந்து அவங்க கவனம் செலுத்தினாங்க, அவங்களை அரவணைச்சு போனாங்க, அதனால அவங்க இதில் நிகழலை. புரியுதுங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு மாந்தி தோஷம் இல்லை. யாருக்கு? விஜயகாந்துக்கு. இவருக்கு மாந்தி தோஷம் இருக்கு. இதில் வந்து குருவாக ஒருத்தரை ஏற்றுக்கணும். இன்னொன்று, ராகுவை ஆக்டிவேட் பண்ணி வேற்று மத கட்சியவோ வேற்று இன கட்சியவோ எடுத்துக்கணும்.
ம்.
அப்பதான் அவரோட அரசியல் பிரகாசமாக இருக்கும். இல்லாட்டினா விமர்சிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து திருப்பி பனையூர் அலுவலகத்தில் தான் கட்சியை நடத்துகிற மாதிரி இருக்க மொழியை வெளியில் வந்து கட்சி நடத்த முடியாது.
இப்ப அவங்க அப்பா திரும்பவும் அவர் கூட வந்து ஒண்ணு சேர்ந்ததாகவும், கட்சி ஒண்ணு சேர்த்திருக்காவும் ஒரு தகவல் ஒண்ணு வந்திருக்கு. அந்த ஜாதகத்துப்படி அப்பாவும் பையனும் சேர்ந்தா அது வெற்றிக்கான வாய்ப்பு ஜாதகமா இருக்குமா?
பொதுவாகவே சூரியன் சனி மாந்தி, அப்பா என்னதான் உள்ள சேர்ந்தாலும் அப்பாவுடைய கருத்துக்களை எல்லாம் குருவாக அவர் எடுத்துக்கொள்ள மாட்டார்.
ம். இந்த
இன்னொன்று, அவரு இவருக்கு அரசியல் ரீதியான கருத்துக்களை சொல்வது அளவுக்கு ஒரு பழுத்த அரசியல்வாதி அல்ல. அவர் ஒரு பழுத்த சினிமாக்காரர், அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது.
ம்.
ஆனால் அவர் பழுத்த அரசியல்வாதி இல்லை. அரசியலுக்குன்னு தனி குணம் இருக்குது. அரசியலுக்கு அர்த்த சாஸ்திரம் நல்லா தெரிஞ்ச அந்த அரசியலில் எங்கே டெக்னிக்காக எப்படி அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எந்த மாதிரி இடத்துல எந்த மாதிரி காய் நகர்த்தணுங்கிற புத்திசாலித்தனம் தெரிந்த ஒரு ஆள் வேணும்.
ம்.
அவர் அந்த ஆள் இல்லை. அது ஒன்று அவர் கூட இவர் ஒத்து போய் செய்ய மாட்டார். அவர் ஏற்றுக்கொள்வார். ஏற்றுக்கொள்வது என்பது வேற, ஒத்துக்கிறதுங்கிறது வேற. அவருடைய கருத்துக்களை ஒத்துக்கொள்ள இவர் மாட்டார். அவருக்கு அந்த அளவுக்கு வந்து அரசியல் கருத்துக்கள் சொல்ல தெரியாது. அவர் ஒரு பழுத்த அரசியல்வாதிலாம் இல்லை.
ஆஸ் ஆஸ்
அவர் வந்து ஒரு சினிமாக்காரர், வெற்றி படங்களை கொடுத்தவர், ஒரு நல்ல தந்தை, தன்னுடைய மகனுக்கான வழிகாட்டுதலாக இருந்தார். இன்னும் ஒரு நல்ல மனுஷன், பொதுவான கருத்துக்கள். அவர் போய் எல்லா இந்து கோயில்களையும் அன்னதானம்லாம் போடுறாரு, அதை அரவணைப்பார்.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி இவர் அரவணைச்சிட்டாருன்னா லைஃப் ஸ்டைலே மாறிடும்.
சார், இப்போ விஜய் பற்றி பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு கேள்வி கேட்கணும். என்ன அப்படின்னா, அவரோட தனிநபர் தாக்குதல் அப்படிங்கிற ஒரு விஷயம். விஜய்க்கு வந்து ஜாதகம் சரியில்லை, அதனால அவர் குடும்பத்தை பிரிஞ்சிருக்காரு. அது இல்லாமல் அவரை வந்து தனிப்பட்ட விமர்சனங்கள் நிறைய வச்சு தாக்கிட்டே இருக்காங்களே, அது அவரோட அரசியலுக்கு பின்தங்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குமா? குடும்பத்து கூட ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குமா?
ஒரே ஒரு விஷயந்தாங்க, அரசியலுக்கு வந்து குடும்பத்தை உள்ள சாட்டக்கூடாது.
ம். ம்.
நாளைக்கு வந்து பார்த்தோன்னா குடும்ப அரசியல்னு சொல்லிடுவாங்க.
ம்.
இன்னொன்று, இந்த அரசியல் விளையாட்டில் வந்து குடும்பம் பாதிக்கப்படும், அதனால் ஒதுங்குறாரு. அவர் குடும்பத்தை விட்டு பிரிந்து விடவில்லை.
ம்.
அதை ஃபஸ்ட்டு தெளிவாக இருப்பாங்க. அந்த விஷயத்தில் விஜயை நான் பாராட்டுறேன். எப்படி பாராட்டுறேன்னா, கட்சிக்கும் குடும்பத்துக்கும் சம்பந்தம் வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கி வைக்கிறாரு வழியே, மற்றபடி குடும்பத்தில் இவர் பிரிஞ்சிட்டாரு, இவர் வந்து குடும்பத்தையே ஒழுங்காக நடத்தாதவர் எப்படி வந்து அரசியல் இது பண்ண போகிறாங்க, அதெல்லாம் எல்லா விமர்சனங்களும் வரும் தான்.
குடும்பத்துக்கும் ம்.
அந்த விஷயத்தில் கட்சியுடைய வளர்ச்சியோ வீழ்ச்சியோ கட்சியுடைய கஷ்டங்களோ தன்னோட குடும்பத்தை பாதிக்கப்படக்கூடாது. இப்போ குடும்பத்தை ஒருங்கிணைச்சு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கூட்டத்துக்கு அவங்களும் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்கள பாதிக்கும்.
ம். ஆமாம்.
அதனால அவர் ஒதுக்கி வச்சிருக்காரு வழியே மற்றபடிலாம் எதுவுமே இல்லை.
ம்.
இப்போ தந்தை கூட பேசலை, நாங்கள் இப்போ தந்தை கூட பேசலையா, அதே மாதிரி அவருக்கு அவரோட குடும்பம்லாம் அவர் ரொம்ப முக்கியம்.
பேசுகிறேன். ஆமாம்.
அந்த குடும்பத்தை அரசியலுக்குள்ளே கொண்டு வராமல் வச்சிருக்காரு, அவ்வளோதான் வழியா. ஏன்னா குடும்ப அரசியல்னு சொல்லக்கூடாது. நாம் அடுத்தவர்களை குடும்ப அரசியல்னு விமர்சனம் பண்ணுறோம், நமக்கு அந்த விமர்சனம் வந்துவிடக்கூடாதுன்னு எச்சரிக்கையாக இருக்கிறார். அந்த விஷயத்தில் விஜயை நம்ம வந்து கண்டிப்பாக கைகுலுக்கி பாராட்டணும். அந்த விஷயத்தில் வந்து ரொம்ப நல்ல விஷயம்தான். அது அரசியலை கண்டிப்பாக பின்னோக்கி கொண்டு போய் இது விமர்சிக்கப்படும், அவ்வளோதான்.
அரசியலை அவரை பின்னோக்கி கொண்டு போகாது, இது
அந்த விஷயத்தில் அவர் பின்னோக்கிலாம் கொண்டு போவாது. அவரை பொறுத்தவரை ரெண்டே ரெண்டு தாங்க தேவை. ஒன்று குருபலம் தேவை, குருவாக ஒருத்தரை ஏற்றுக்கணும்.
ஏற்றுக்கணும்.
இன்னொன்று ராகு பலம் தேவை.
தேவை.
அப்போ வந்து மற்ற இனத்தவரை மற்ற மதத்தவரை அரவணைச்சு போகணும். இது ரெண்டையும் பண்ணிட்டாருன்னா அவர் தான் ஹீரோ.
சார், இந்த ஒரு கேள்வி கேட்டே ஆகணும் சார். 2026க்கு அப்புறமா விஜய் திரும்ப சினிமாவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
வாய்ப்பே இல்லை.
ஆ.
என்னைக்காவது வந்து கௌரவ வேடங்கள் இந்த மாதிரிலாம் நடிப்பார் வழியே சினிமா அவருக்கு அரசியல் பிரகாசமாக தான் இருக்குது.
ம்.
சில கருத்துக்களை மட்டும் ஒரு மாற்றிக்கொண்டு வழி நடத்துனாங்கன்னா அவர் மிகப்பெரிய அளவில் வருவார்.
கட்சியிலே, அரசியல்லே.
கண்டிப்பாக அரசியலில் நல்லா வருவார்.
ம்.
அரசியலில் வந்து அவர் விட்டுட்டு மொத்தமாக அரசியல்லாம் தூக்கி தலைமொழிவிட்டு சினிமாவுக்கு மீண்டும் வந்து விடுவார் சிரஞ்சீவி மாதிரி அப்படின்றதெல்லாம் இல்லை.
ம்.
அந்த மாதிரிலாம் அவருக்கு இல்லை.
கடைசியாக ஒரு கேள்வி கேட்கணும்.
ஓகே ஓகே,
4 கட்சிகளை பற்றி பேசணும், 4 கட்சி தலைவர்கள் பற்றியும் பேசணும். ஒரே பார்வையில் ஒரே அடியை நீங்கள் சொல்லணும்னா, இந்த 4 கட்சிகளில் எந்த கட்சிக்கு பை ஜாதகமாக வாய்ப்பு இருக்குது, எந்த தலைவருக்கு பை ஜாதகமாக வாய்ப்பு இருக்குது?
ஒன்றே ஒன்று தாங்க. இந்த நாலு கட்சியில்
ம்.
இன்றைய சூழலில் மீண்டும் திமுக ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, எதிரி பலம் குறைவாக இருக்கிற பட்சத்தில், எதிரி பலம் அதிகமாக இருந்தால் எடப்பாடி ஆட்சி அமைச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மாதிரி ஆட்கள் டெப்டி சிஎம் ஆக வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு.
ம்.
ஏன்னா அரசியல் என்பது ஒருவரை மட்டும் வைத்து தீர்மானிப்பது அல்ல, புரியுதுங்களா? எதிரிகளை வைத்து தீர்மானிப்பது. அதில் வந்து இன்னும் கூட்டணி கணக்கெலாம் இருக்குது. வருங்காலம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு இந்த 2026 என்பது மக்களால் தீர்மானிக்கக்கூடிய ஒரு நல்ல அரசியலாக தான் இருக்கும் ஒழிய ஏதோ வந்து கோமாளித்தனமாக இருக்காது.
ம்.
அதுக்கு வந்து காலம் பதில் சொல்லும். ஏன்னா சனி பகவான் உள்ளே பூந்து விளையாடுவார், நிறைய ஆட்களை உள்ளே கொண்டு வர, பல பேர் வந்து வீட்டுக்கு போவாங்க, பல பேர் புதுசாக வருவாங்க.
ம்.
அதனால் அதையெல்லாம் வைத்து தான் அந்த அரசியலை நம்ம சொல்ல முடியும். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு திமுகவுக்கு யானைபலம் இருக்குது. அவர்கள் ஏடிஎம்கே வந்து ஒருங்கிணைச்சா அவங்க வரலாம்.
வரலாம். பார்ப்போம் சார். நீங்க சொன்ன மாரி.
ஆமாம், ஏடிஎம்கேவும் விஜயும் அவங்கெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு தளத்தில் வந்து நின்னாங்கன்னா அவங்க வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ம். பார்ப்போம் சார். நீங்க சொன்ன மாரி தான். காத்திருப்போம். காலம் பதில் சொல்லும்.
ஏன்னா வந்து 123க்கு 141 அப்படி வருது, அப்படி வர்றதுக்கே வாய்ப்புகள் உண்டு.
ம். உண்டு.
அந்த அளவுக்குலாம் இருக்குது. யானை பலம் அடிச்சு தூக்கிட்டு வருவோம். இவர் வரணும். வேற்று, அதாவது சந்தர்ப்பத்தை, அதாவது அர்த்த சாஸ்திரப்படி சொல்கிறோம்னா சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி உள்ளே வந்து அடிக்கணும்.
சந்தர்ப்பத்த பயன்படுத்தி. ம்.
இப்போ சிரஞ்சீவி வந்து சரியாக பயன்படுத்தலை, அதனால் வந்து ஒரு பின்னடைவானார்.
ஆமா.
அதே பவன் கல்யாண் சரியாக பயன்படுத்தினார், பயன்படுத்தி உள்ளே வந்து அடித்தார். இன்றைக்கி அவர் டெப்டி சிஎம் இல்லையா, அவர் வாங்கலை.
ம்.
ஃபஸ்ட்டு ஒரு டெப்டி சிஎம் வாங்கிட்டு இப்போ இங்கே இந்த 2026 அரசியலில் ஒரே வரியில் சொல்லணும்னா என்ன இருக்குங்களா?
ம்.
ஒரே வரியில் சொல்லணும்னா விஜய் டெப்டி சிஎம்மாக ஆக போகிறாரா, உதயநிதி
சொல்லுங்க சார். ம். சிஎம்.
சிஎம் ஆக போகிறாரா? இதுதான் 2026.
இது 2 தான். இத தான் சார் இவ்வளோ நேரம் கேட்டேன்.
இவ்வளவுதான் இந்த 2026 அரசியலை பொறுத்தவரை.
ம்.
எடப்பாடி சிஎம், இவர் வந்து Deputy CM.
Deputy CM.
Vijay deputy சிஎம்மாக ஆக போகிறாரா, உதயநிதி சிஎம் ஆக போகிறாரா? இதான் 2026 எலெக்ஷன்.
காத்திருப்போம் சார். காலம் பதில் சொல்லும். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ரொம்ப நன்றி sir.
Okay sir, thank you, thank you.
Thank you.